1 வீக் 2 வீக் வந்தாங்க தான் வச்சு கொடுத்து கிடக்கு. எங்களை கொடுத்தாலே இல்லை. நாங்க போய் கதைச்ச நேரத்தில் சொல்லிச்சுன்னா நீங்களை வேலைக்கு வர வேண்டாம்,
ජීවිත වියදම කියලා එකක්වත් නැහැ. ඒ කියන්නේ ඉන්කම් කියලා එකක්වත් නැහැ. එතකොට මේගොල්ලෝ අහනවා.
நீங்க இப்போ வர தேவையில்லைன்னு சார் கொஞ்சம் கோவமா இருக்கிறாரு.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ramanathan archchuna இன்றைய தினம் சுகாதார அமைச்சுக்கு சென்று சுகாதார அமைச்சர் நளிந்த ஜெயதிசவை சந்தித்திருக்கின்றார். அவரோடு யாழ் போதனா வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற சுகாதார தொண்டர்கள் சென்றிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த சுகாதார தொண்டர்கள் குறித்தான பிரச்சனைகள் அண்மையில் யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்றிருந்தன. சுகாதார தொண்டர்கள் அண்மையில் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவன ஈர்ப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். அண்மையில் நிகழ்த்தப்பட்டிருந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் முடிந்த பின்னர் இந்த கவன ஈர்ப்பு நடத்தப்பட்டிருந்தது. அதன் பின்னர் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ramanathan archchuna அவர்களை சென்று அவர்களை கலந்துரையாடி இருந்தார். அவர்களோடு அந்த அடிப்படையில் அந்த அவர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பாராளுமன்றத்திலும் கதைத்திருந்தார். அந்த உரை கூட விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருந்தது. அத்தனை விமர்சனங்களையும் தாண்டி இன்றைய தினம் அந்த சுகாதார தொண்டர்களினுடைய பிரச்சினையை சுகாதார அமைச்சரினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna. அவரோடு சேர்ந்து இந்த சுகாதார தொண்டர்களினுடைய பிரதிநிதிகளும் சென்றிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக வைத்தியர் ramanathan archchuna தன்னுடைய முகப்புத்தகத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் யாழ் போதனா வைத்தியசாலையில் 3 வருடங்களுக்கு மேலாக தொண்டர் சேவையில் வேலையாற்றிய 170க்கும் மேற்பட்ட 300 பேர் வரை வேலை செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டது. தொண்டர் கனிஷ்ட ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்கியது சம்பந்தமாக எனக்கு எழுத்து மூலம் அளிக்கப்பட்ட முறைப்பாடுகளை முறையான விதத்தில் சுகாதார அமைச்சருடனும் பிரதி சுகாதார அமைச்சருடனும் சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களுடனும் இன்றைய தினம் நேரடியாக யாழ்ப்பாணத்திலிருந்து அவர்களுடைய பிரதிநிதிகள் 28 பேர் சுகாதார அமைச்சுக்கு வந்திருந்து தங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக சுகாதார அமைச்சரிடமே சொல்லும் அளவுக்கு தேசிய அரசாங்க சக்தி மக்கள் மத்தியில் இதயத்தை வென்றுள்ளதை என்னால் கண்டுகொள்ள முடிந்தது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அடிப்படையிலும், ஒரு வைத்தியர் என்ற அடிப்படையிலும், ஒரு வைத்திய நிர்வாகி என்ற அடிப்படையிலும், ஒரு மக்களின் சேவகன் என்ற அடிப்படையிலும், ஒரு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆதரவாளன் என்ற அடிப்படையிலும், அது தவிர தமிழ் மக்களின் அன்புக்குரியவன் என்ற அடிப்படையிலும் அவர்கள் என்னை பிரதிநிதித்துவப்படுத்தி சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாடியிருந்தார்கள். இதில் எட்டப்பட்ட முடிவுகள் பின்வருமாறு: 1. சுகாதார அமைச்சர் மேற்படி கனிஷ்டதர சேவை அடிப்படையில் தொண்டராக கடமையாற்றிய இளைஞர் யுவதிகளிடம் அவர்களுடைய பிரச்சினைகளை கேட்டு அறிந்து கொண்டார். 2. சுகாதார அமைச்சர் நேரடியாகவும் மற்றும் பிரதி அமைச்சரும் கலந்து கொண்டது தேசிய மக்கள் சக்தி மக்களின் நலன் கருதி எவ்வாறு செயல்படுகின்றது என்பதனை இன்று நேரடியாக தெரிந்து கொண்டார்கள். 3.
அப்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் மொத்தம் 170 தொண்டர் ஊழியர்களில் 84 பேருக்கு மட்டும் சிறப்பாக பட்டியொன்று அணிவிக்கப்பட்டு சுகாதார உத்தியோகத்தர்களை இரண்டு பாகங்களாக பிரித்து அவர்களுக்கு இடையே பிரச்சினைகளை ஏற்படுத்தப்பட்டிருப்பது மற்றும் ஏற்கனவே வேலை செய்து சுகாதார அமைச்சரை சந்தித்த ஊழியர்களை வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றி இருப்பதனை சுகாதார அமைச்சர் தெரிந்து கொண்டார். 4. கனிஷ்ட ஊழியர்கள் மட்டுமல்ல, தாதிய ஊழியர்கள், அது தவிரவும் வைத்தியர்களுக்கான கார்டர் கிரியேஷன் இனிவரும் காலங்களில் நடக்க இருப்பதால் சுகாதார அமைச்சர் அவ்வாறான அரசாங்க வேலைகள் கூறும் பட்சத்தில் முதலில் வேலை செய்த 170 பேருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலையில் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கின்ற 84 பேருக்குமோ அல்லது வேலை செய்யாமல் இருக்கின்ற மிகுதி ஊழியர்களுக்கோ எந்த முன்னுரிமை அடிப்படையும் வழங்கப்படாது என்பதனை உறுதி செய்தார். 170 பேரையும் சமமாக பாவித்து 170 பேருக்கும் எதிர்வரும் காலங்களில் வழங்கப்படுகின்ற வேலை வாய்ப்பின் போது சுகாதார அமைச்சரை சந்தித்தார்கள் என்ற அடிப்படையில் பழிவாங்கவோ அல்லது இப்போதும் வேலை செய்கிறோம் என்ற அடிப்படையில் அந்த 84 பேருக்குமோ தனித்தனியாக முன்னுரிமை கிடைக்காது என்பதனை தெளிவாக சொல்லியிருந்தார். ஐந்தாவது, ஆதலால் எந்த வாக்குறுதிகளையும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வழங்கக்கூடாது மற்றும் 170 சுகாதார கனிஷ்ட ஊழியர்களையும் கொழும்புக்கு போனார்கள், இங்கே நின்றார்கள் என்ற அடிப்படையில் தனித்தனியாக பாதிக்கும் வகையில் எந்த நடவடிக்கையையும் எடுக்கக்கூடாது என்பதனை செயலாளர் ஊடாக கடிதம் மூலம் தெரிவிப்பதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆறாவது, அதற்கான கடிதத்தையும் வெகு விரைவில் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அனுப்பி வைப்பதாக மதிப்புக்குரிய சுகாதார செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். இவ்வாறான ஒரு சுமூகமான பொதுமக்கள் அமைச்சர் சந்திப்பை எனது மருத்துவ நிர்வாகி காலத்திலோ அல்லது மருத்துவனாக வேலை செய்யும் காலத்திலோ நான் கண்டதில்லை. இதன் அடிப்படையில் தேசிய அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகவும், உண்மையிலேயே என்னை மதித்து என்னுடைய குரலுக்கு மதிப்பளித்து என்னை வரவேற்று எங்களுடைய சகல சுகாதார ஊழியர்களையும் சந்தித்து அவர்களுடைய பிரச்சினைகளை நேரடியாக கேட்டு அறிந்து அவர்களுக்கு உரிய பதிலை வழங்கியதற்கு தேசிய அரசாங்கத்திற்கும் மதிப்பிற்குரிய சுகாதார அமைச்சருக்கும் அது தவிர பிரதி அமைச்சர் மற்றும் சுகாதார செயலாளர் அவர்களுக்கும் யாழ்ப்பாணத்தின் மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில் மனமார்ந்த நன்றிகள் என்று தன்னுடைய முகப்புத்தகத்திலே பதிவிட்டிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ramanathan archchuna அவர்கள்.
84 பேர்.
එතකොට දැන් 84 කට්ටියට ඒගොල්ලෝ දීලා තියෙනවා ස්පෙෂල් බැච් එකක්, ඒක අපොයින්ට්මන්ට් බැච් එකක් විදියට දීලා තියෙනවා. ඒ බැච් එක ඇදගෙන හොස්පිටල් එක ඇතුලේ යන්න පුළුවන්. අවුරුදු 3ක් විතර මේගොල්ලෝ වැඩ කරලා තියෙනවා. මේගොල්ලෝට ඇතුලේ ඉන්න එපා කියලා සිකියුරිටිලා ගහනවා, ෆෝටෝස් දානවා, වීඩියෝස් දානවා. මේගොල්ලෝ හැමදාම මට ඒක අරන් යවනවා. එතකොට මම வேற யாருக்கு அம்மா சொல்றது
1 வீக் 2 வீக் வந்தாங்க தான் வச்சு கொடுத்து கிடக்கு.
ඔව්.
எங்களை கொடுத்தா இல்லை. நாங்க போய் கதைச்ச நேரத்துல சொல்லிச்சுன்னா நீங்கள வேலைக்கு வர வேணாம் வாரண்டா அப்ப உங்களுக்கு வரைக்கும் வாங்கல, நீங்க இப்ப வர தேவையான சார் கொஞ்சம் போமா இருக்கிறாரு.
பொங்கலுக்கு பிறகு 15.
ඕකේ. එතකොට කිව්වලු සත්‍යමූර්ති සර් ටිකක් තදවලා ඉන්න හින්දා සති දෙකක් එන්න එපා කියලා. ජනවාරි 14 අපි පොංගල් දෙනවනේ. ඒකෙන් පස්සේ එන්නලු එයා ටිකක් කූල් වුණාම වැඩට ගන්නවා කියලා මේගොල්ලෝ මේ එළියට දාලා තියෙන්නේ. එතකොට මේගොල්ලෝ අහනවා ඇත්තටම මේගොල්ලෝ සමහරු බැඳලා ඉන්නවා, බබාලාත් ඉන්නවා, දුර ඉන්න එන කට්ටියත් ඉන්නවා. එතකොට ඒගොල්ලෝ ඇත්තටම ජීවිත වියදම කියලා එකක්වත් නැහැ. ඒ කියන්නේ ඉන්කම් කියලා එකක්වත් නැහැ. එතකොට මේගොල්ලෝ අහනවා අපේවත් ඒකට අරගෙන මොකරි නෝ NGO එකක් තියෙනවනේ මේ ICRC නැත්නම් Red Cross නැත්නම් Saint John's ambulance.
கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக அந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடந்த பொழுது நிச்சயம் இந்த பிரச்சனை குறித்து நான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன், அதற்கு பின்னர் அது தொடர்பான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளுவேன் என்று குறித்த சுகாதார தொண்டர்களுக்கு வைத்தியர் ramanathan archchuna வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த அடிப்படையில் இப்பொழுது சுகாதார அமைச்சரோடு இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. பெரியதொரு பாரிய சிக்கல்களை ஏற்படுத்திய ஒரு பிரச்சனையாக யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய இந்த சுகாதார தொண்டர்கள் விடயம் அண்மைய காலமாக இழுபறி நிலையில் இருந்தது. இப்பொழுது சுகாதார அமைச்சகத்திற்கு நேரடியாக சென்று இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. அவர்களுக்கான தீர்வு விரைவில் கிடைக்கும் என்று நம்பலாம். நன்றி நேர்களே, இதுபோன்ற செய்தி தொகுப்புகளுக்கு உடனுக்குடன் சமூகத்தோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.